இவன் யாரு என்னதுன்னு பேக்ரவுண்டை செக் பண்ணி பார்க்குற ஒரு 10ஆவது வரைக்கும் தான் படிச்சிருக்காரு. இவன் வந்து ஒரு ஸ்டாண்டப் காமெடினா பல ஷோஸில் கலந்துக்கிட்டு இருந்திருக்கான். நிறைய கதை சொல்கிறாங்க. அதாவது இவனுக்கு கொஞ்சம் பேச்சு திறமை இருந்தால் தமிழ்நாட்டில் வளர்ற அந்த செடியில் போய் ஆசிட் நெஞ்சு அஞ்சு ஊத்துற மாதிரியான விஷயமா இல்லையாது. இன்னைக்கு நமக்கு தெரிஞ்சது இந்த ஸ்கூல். இது வரைக்கும் எவ்வளோ ஸ்கூலுக்கு போயிருக்கான்? ஒரு 500 1000 பிள்ளைகள் படிக்குது. அதுக்கு வாத்தியார் ஒருத்தர் இருக்கிறாரு. அந்த வாத்தியாரை யாரோ ஒரு நாள் ஒரு கெஸ்ட்டாக வந்து ஒரு சின்ன பையன், உங்கள் பேர் என்ன, உங்களுக்கு யார் இந்த அதிகாரம் கொடுத்தது, நீங்கள் சிஓ காட்டிலும் பெரிய ஆளா அப்படின்னு மாணவர்கள் மத்தியில் அவரை மிரட்டுற தோணி, உனக்கு யார் அதிகாரம் கொடுத்தா? உண்மையிலேயே அந்த ஆசிரியருக்கு பெரிய சல்யூட். நடத்து இருந்து சின்ன கேட்டார் பாருங்க, நீ என்ன செஞ்சிருவ, நீ சிஓ ரெக்கமெண்டேஷன் வந்திருக்கலாம், DO recommendation வந்திருக்கலாம், உனக்கு பின்னாடி பெரிய என்ன என்ன செஞ்சிருப்ப, என்ன வேலை போயிருமா, எனக்கு கழுத்துல கத்தி வச்சிருவியா,
எல்லா திமுக காரங்க கூடயும் அவர் போட்டோ எடுத்திருக்காரு அப்படின்ற ஒரு
ஸ்கூல் ஹெட் மாஸ்டர் கொடுக்கணும், இதெல்லாம் தொடர்ந்து கொடுத்துட்டு இருக்காங்களே, இது அப்புறம் யாரு இன்ஃபுளுன்ஸ் இருக்கு பின்னாடி? நீங்களாம் நானா போய் பேச முடியுமா ஒரு பள்ளிக்கூடத்தில்?
இன்னுமே அரசு உதவி பெறும் பள்ளிகள்ல, அதாவது கிறிஸ்தவர் சார்ந்த பள்ளிகள்ல ஒரு ஃபாதரோ இல்ல சிஸ்டரோ வந்து இந்த மாதிரியான உரைகள் கொடுத்துட்டு தான் இருக்காங்க. அதை கண்டுக்காத நீங்க இதுக்கு மட்டும் ஏன் வர்றீங்க அப்படின்ற ஒரு கேள்வி. அடுத்த நித்யானந்தாவாக மாற ட்ரை பண்றாரா மகாவிஷ்ணு?
ஒரு மிரட்டுற தோணியில் பேசினேன்னா மெய்மறந்து பேசல, ஒரு ஆணவம் தெரியுது அவர் பேச்சு. நான் தான்.
எல்லோ பெஞ்ச் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு பத்திரிகையாளர் Subair அவர்கள் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
நேற்று இல்லை, 2 நாளுக்கு முன்னாடி நடந்தது. நேற்றுல இருந்து இந்த வீடியோ பயங்கர வைரல் ஆகிட்டு இருக்கு. அசோக் நகர் அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில மகாவிஷ்ணுன்றவர் பேசின ஒரு விஷயம் பயங்கர வைரல் ஆயிடுச்சு. ஸோ அதுக்கப்புறம் நிறைய நடவடிக்கைகள் எடுப்போம் இன்னைக்கு காலைல பள்ளி கல்வித்துறை அமைச்சர் anbil mahesh சொல்லிட்டாலும் இந்த சம்பவத்தை நீங்க எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இது வந்து வளர்கிற அந்த பிள்ளைகள் மனசில் வந்து விஷத்தை விளைக்கிற ஒரு வேலையை செஞ்சுருக்கிறாங்க. இல்லை, பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் இன்னைக்கு வந்திருக்கிறாரு, பேசியிருக்கிறாரு, அது கூடிய நடவடிக்கை எடுப்போம்னு இருக்கிறாரு. இந்த மாதிரி யார் யார் இதில் சம்மந்தப்பட்டிருக்காங்கன்னு இதே சம்மந்தம் மாதிரி ஒரு 2 நாட்களுக்கு முன்னே இதே சம்மந்தம் மாதிரி ஆசிரியர்களுக்கு பாத பூஜைன்னு ஒன்று நடத்திருக்காங்க தனியார் பள்ளியில்.
ஒரு தனியார் பள்ளியில.
இப்போ தொடர்ந்து இந்த மாதிரி பள்ளிக்கூடங்களில் ஒரு ஜெனரேஷனை வேறு ஒரு தளத்துக்கு தள்ளிட்டு போகக்கூடிய வேலை செய்கிறாங்க. இங்கே தமிழ்நாட்டில் நீங்கள் எந்த மதம் எந்த ஜாதியாக இருந்தாலும் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்கள் சொல்லிக் கொடுக்கக்கூடிய வார்த்தைகள் 2 வார்த்தை தான். விதியை மதியால் வெல்லு, விதியை மதியால், முயற்சி உடையோர் இகழ்ச்சி. இந்த 2 வார்த்தையை வந்து நம்ம குடும்பத்தில் எல்லா குடும்பத்திலையும் சிறு வயதுன்னு சொல்லிட்டே வருவாங்க. நம்ம பள்ளிக்கூடங்கள் இந்த மோட்டிவேஷனல் ஸ்பீக்கர்ன்ற இப்போ சமீப காலத்தில் புத்தி செல் போல் கிளம்பியிருக்காங்க. இந்த இந்த மகாவிஷ்ணுன்னு சொல்லக்கூடிய இந்த குரூப் யாருன்னா இந்த பரம்பொருள் ஃபவுண்டேஷன் ஒன்று வச்சிருக்காரு. வச்சுட்டு போய் பார்க்குறப்ப வந்து வெளிநாடுகள் பூரா போய் இந்த மாதிரியான பிரச்சாரங்களை செய்யக்கூடிய மலேசியா, சிங்கப்பூர் நாடுகள்லாம் இன்றைக்கி 25ஆம் தேதி டாக்டர் விஜயம்ன்ற மாதிரி இவன் கிளம்பி போயிருக்கான். இவன் யார் என்னதுன்னு பேக்ரவுண்டை செக் பண்ணி பார்க்குற ஒரு 10ஆவது வரைக்கும் தான் படிச்சிருக்கிறாரு. இவன் வந்து ஒரு ஸ்டாண்டப் காமெடினா பல ஷோஸில் கலந்துக்கிட்டு இருந்திருக்கான். நிறைய கதை சொல்கிறாங்க. அதாவது இவனுக்கு கொஞ்சம் பேச்சு திறமை இருந்தால் தமிழ்நாட்டில் ஏதாவது இந்த மாதிரியான ஜிக்னா வேலையை செஞ்சு பொழைச்சிக்கலாங்கிற ஒரு ஆள் தான் அந்த குரூப் தான் அது. சரி, நீ உன் திறமையை வச்சுட்டு அங்கே போய் நாலு கதையை ஏதாவது நீதி கதையை சொல்லி வண்டியை ஓட்டிட்டு போனாங்க பரவாயில்ல. அங்கே போய் என்ன சொல்கிறா, நீ எல்லாமே உன்னுடைய விதி தான். அதாவது நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் இப்போ நீங்கள் வந்து ஒரு ஊனமுற்றோர்னு நம்ம சொல்லக்கூடாதுன்னு இருக்கோம். அவர்களை மாற்றுத்திறனாளின்னு மாற்றி வச்சுருக்கோம் நம்ம.
Physically challenge.
ஆமாம், அதை நீ போய் உனக்கு தலையெழுத்து, நீ வந்து உன்னுடைய பூர்வ ஜென்ம கர்மா அப்படின்னு அவங்கள்ட்ட போய் சொல்கிறது. இப்போ நீங்கள் ஒரு மாணவன் வந்து சரியாக வந்து படிக்க மாட்டேங்கிறான், தொடர்ந்து அவன் தோல்வி அடைஞ்சிட்டே இருக்கிறான் அப்படின்னா அவனை என்கரேஜ் தான் பண்ணும். உன்னுடைய கர்மா, நீ உனக்கு உன் தலையில் எழுத்து இவ்வளோ தான், நீ இவ்வளோ தான் படிப்ப அப்படின்னு சொல்கிறது எவ்வளோ பெரிய அபத்தமான விஷயம். ஒரு வளர்ற அந்த செடியில் போய் ஆசிட் நெஞ்சு அஞ்சு ஊற்றுற மாதிரியான விஷயமா இல்லையா அது? எப்படி இது வரைக்கும் இன்றைக்கி நமக்கு தெரிஞ்சது இந்த ஸ்கூலு, இது வரைக்கும் எவ்வளோ ஸ்கூலுக்கு போயிருக்கான், எவ்வளோ நாளாக இந்த கேம்ப் நடக்குது? நம்ம இது மாதிரி ஏற்கனவே தாமு, நடிகர் தாமு கொண்டு வந்து வச்சு அதை தான் பிரச்சனையாச்சு, அதுன்னு பாட்டாங்க. நீங்கள் எதுக்கு நீங்கள் மோட்டிவேஷனல் ஸ்பீச்னு கொடுக்குறீங்க ஸ்கூலில்? பெரிய மோட்டிவேஷனல் ஸ்பீக்கரே வந்து அங்கே இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் தான். நான் எனக்காக இருக்கட்டும், நீங்களாக இருக்கட்டும், நம்ம படித்த காலத்தில் ஒரு வாத்தியார் சொன்ன ஒரு வார்த்தையை வந்து இன்றைக்கி வரைக்கும் கடைப்பிடிச்சிட்டு இருப்போம். ஒரு வார்த்தையாக ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு இருக்கும். இன்றைக்கி வரைக்கும் பல இடங்கள்ல அதை நான் நினைவு. எனக்கு வந்து 9th அவர் சொன்னார், 8th ஒரு வார்த்தை ஒரு டீச்சர் சொன்னார், அது இன்றைக்கி வரைக்கும் நான் ஃபாலோ பண்ணுறேன், இன்றைக்கி வரைக்கும் மனசுக்குள்ளே ஆணியாக இருக்குது. அப்போ நம்ம தொடர்ந்து நம்ம காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் பெற்றோர்களை விட ஆசிரியர்கள் தான் நம்ம கூட நீங்கள் பயன்படுறாங்க. நம்மளை மோல்டு பண்ணுறதே அவங்க தான். அவர்கள் தான் மெயின் மோட்டிவேஷனல் ஸ்பீச், அவங்க மெயின் மோட்டிவேஷனல் ஸ்பீக்கர். அவங்கள விட்டுட்டு நீங்கள் எதுக்கு இந்த மாதிரி ஆட்களை கூட்டு வர்றீங்க? முதல்ல அவங்களுக்கு நீங்கள் மரியாதை செலுத்துங்க. ஒரு பள்ளிக்கூடத்தில் ஒரு சிறந்த ஆசிரியரை அவங்க தான் நீங்கள் அவங்க வழி நடத்தணும். ஒரு நாள் வந்து இந்த மாதிரியான கூட்டம் போட்டு 10 பேர் உட்கார வச்சுட்டு பேசிட்டு போகிறது அந்த பிள்ளைங்க என்ன மாறிட போகுது? அப்போ நம்ம தொடர்ந்து பயணம் பண்ணக்கூடியவர்கள் இந்த ஆசிரியர்கள் தான். ஆசிரியர்கள் தான் நம்ம மெயின் மோட்டிவேஷன். தாய் தப்பனை காட்டிலும் நம்ம அதிக நேரம் செலவிடக்கூடிய ஆள்னா ஆசிரியர் தான். அவங்க தான் நம்மளை வந்து ஒரு 12ஆம் வகுப்பு வரைக்கும் நம்மளை அதிக நேரம் நம்மளை கண்காணிக்கிறது, பாதுகாக்கிறது, நம்ம அறிவை ஊட்டுறது, நம்மளை வளர்க்குறது, வளர்த்தெடுக்கிறது அவங்க தான். அதனால தான் சொல்லுவாங்க, ஆசிரியர்கள் வந்து ஒரு டாக்டரை உருவாக்க முடியும், ஒரு இன்ஜினியரை உருவாக்க முடியும், ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் உருவாக்க முடியும். எல்லாருக்கும் உருவாக்கக்கூடிய இடம்னா இந்த பள்ளி தான். அடிப்படை பள்ளி தான். கல்லூரியை கூட விட்டுருங்க, ஆரம்ப கல்வியே இந்த மாதிரி உயர்கல்வி தான் வந்து அடிப்படை கல்வி. அந்த கல்வி நிலையத்தில் ஆரம்பத்திலேயே அந்த குழந்தைகளுக்கு வந்து நீங்கள் நஞ்ச ஊற்ற மாதிரி ஒரு விஷயத்த தொடர்ந்து இந்த மகாவிஷ்ணுன்ற தம்பி செஞ்சுக்கிட்டே இருந்திருக்காரு போல. இந்த தம்பி ஸ்டாண்டப் காமெடினா முயற்சி பண்ணியிருக்கு. இன்னொரு செய்தி கூட கேள்விப்பட்டு படத்தில் நடிக்க கூட ட்ரை பண்ணார் அப்படின்னு.
ஒரு ப்ரொடியூசரா சார்?
அதில் சினிமா கினிமா அங்கங்கே சுற்றி இருக்கு, இந்த மாதிரி எங்கெங்கே சுற்றி இருக்காப்புல, ஏதாவது கிளிக் ஆகுமா, நம்மள ஏதாவது ஒரு ஆளாயிரமானு சினிமா எடுக்க பார்த்துருக்காப்புல, சினிமா நடிக்க ட்ரை பண்ணியிருக்காரு, ஸ்டாண்டப் காமெடினா இருக்க, நமக்கு கொஞ்சம் பேச்சு திறமை இருக்குது, இதை வச்சு எப்படியா ஸ்ட்ராங் ஆயிரம்னு நினச்சிருக்கா. கடைசியாக வந்து சேர்ந்த இடம் வந்து பரம்பொருள் ஃபவுண்டேஷன். தொடர்ந்து இந்த மாதிரியான மோட்டிவேஷனல் ஸ்பீச் கொடுக்குற, ஸ்பிரிச்சுவல் ஸ்பீச் கொடுக்குற, ஆன்மீக சொற்பொழிவு அதுன்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு மூட நம்பிக்கையை விதைக்கக்கூடிய விஷயமா சொல்லியிருக்கிறாரு. அதில் முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டிய விஷயம், அந்த பள்ளியில் இருக்கக்கூடிய சக மாணவர்கள் முன்னாடி ஆசிரியர் திட்டினது. அதை பார்த்தோன்னே எல்லாருக்குமே பயங்கரமான ஒரு என்ன சொல்றது, ஒரு கோவத்தை வரவழைக்கக்கூடிய ஒரு செய்தி அது. அந்த அந்த பள்ளியில் ஒரு 500 1000 பிள்ளைகள் படிக்குது. அதுக்கு வாத்தியார் ஒருத்தர் இருக்கிறாரு. அந்த வாத்தியாரை யாரோ ஒரு நாள் ஒரு கெஸ்ட்டாக வந்து ஒரு சின்ன பையன், உங்கள் பேர் என்ன, உங்களுக்கு யார் இந்த அதிகாரம் கொடுத்தது, நீங்கள் சிஓ காட்டிலும் பெரிய ஆளா அப்படின்னு மாணவர்கள் மத்தியில் அவரை மிரட்டுற தோணி, உனக்கு யார் அதிகாரம் கொடுத்தா, உன்னை யார் உள்ள விட்டா? அப்போ அந்த நாளைக்கு அந்த ஸ்டூடெண்ட் அவர் கூனி குறுகி நிற்கிறார், பயந்து போய் நிற்கிறாரு, கைகாலம் நடுங்குது, சக ஆசிரியர்களை வந்து அவரை அரவணைக்கிறாங்க. உண்மையிலேயே அந்த ஆசிரியருக்கு பெரிய சல்யூட். அந்த இடத்துல இருந்து சின்ன கேட்டார் பாருங்க, நீ என்ன செஞ்சிருவ, நீ சிஓ ரெக்கமெண்டேஷன் வந்திருக்கலாம், DO recommendation வந்திருக்கலாம், உனக்கு பின்னாடி பெரிய என்ன வேணாலும் என்ன செஞ்சிட போற, என்ன வேலை போயிருமா, எனக்கு கழுத்தில் கத்தி வச்சிருவியா, போடா அப்படின்னு எந்திரிச்சு நின்று அந்த இடத்துல கை சவுண்ட் விட்டார் பாருங்க. அத்தனை பேர் இருந்தாங்க, அத்தனை டீச்சர் நின்றதுல ஒருத்தர் நின்று பாருங்க. அதான் ஒருத்தன் தமிழ்நாடுன்றது. நீ 1000 பேரை நீ விளக்கி வாங்கலாம், ஒருத்தன் எங்கேயோ ஒருத்தன் கையை தூக்கிடுவான். இந்த மாதிரி மூட நம்பிக்கைகளை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை கட்சியும் இன்னைக்கு எதிர்த்துருக்கு. ராமதாஸ் முதற்கொண்டு எதிர்த்துருக்காரு. இது வந்து மூட நம்பிக்கையான ஒரு விஷயம். அந்த பிள்ளைகளை வந்து ஒரு எப்படி மங்கி போக செய்யக்கூடிய விஷயத்தை செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. அது வந்து இன்னைக்கு நேரம் அந்த அமைச்சர் வந்திருக்காரு, பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் வந்திருக்கிறாரு, போய் ஆலோசனை பண்ணியிருக்காரு, அவங்க மேலே நடவடிக்கை எடுப்போம்னு இருக்காரு, எல்லாம் ரைட்டு. இந்த மாதிரி ஆட்களை ஏன் நீங்கள் வந்து இப்போ உள்ளே விட்டீங்க முதல்ல? இது இப்போ எது எத்தனை கிளாஸ் இது வரைக்கும் நடத்தியிருக்கிறான்? அப்போ இதை வந்து ஆரம்பத்தில் இந்த மாதிரியான கல்வி நிலையங்களில் இந்த மாதிரியான விஷயங்கள் ரொம்ப சின்சியராக அதை பார்க்கக்கூடிய விஷயமா நினைக்கிறேன்.
ஓகே சார், நீங்க சொன்னீங்க எல்லா கட்சிக்காரர்களுமே இதை ஓரளவுக்கு எதிர்த்திருக்காங்க, ராமதாஸ் உட்பட. ஆனா பாஜக மாநில ஒருங்கிணைப்பாளர் ராஜா அவர்கள் என்ன சொல்றாருன்னா, நீதி கதைகளும் ஆன்மீகத்தோட இதுவும் வந்து பள்ளிகள்ல ரெகுலரா கொண்டு வரணும், அதுல என்ன தப்பு இருக்குன்னு கேட்கிறாரு. இதை நீங்க எப்படி பார்க்குறீங்க?
அவர்கள் சித்தாந்தம் அவர்கள் அப்படித்தான் பேசுவாங்க, அதில் நம்ம மாற்று கருத்து கிடையாது. அப்பப்போ நாங்கள் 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 தான் அப்படின்றத அவர் காமிச்சிட்டே இருப்பார். அவருடைய ஆரம்பத்தில் அவர் RSS BJP அந்த சித்தாந்தம் அதுதான். ஆன்மீகம் சேர்ந்த கல்வியை கொடுக்கணும், ஆன்மீக கல்வி நிலையங்களில் ஆன்மீகத்தை போதிக்கணும். ஆன்மீகத்தை போதிக்கிறத விடுங்க, இந்த மாதிரி விஷயத்துக்கு ஆதரிக்கிறாருனாலே இப்போ நீங்கள் நம்ம புரிஞ்சுக்கணும் அவருடைய சித்தாந்தம் தான், அவர்கள் அப்படி தான் பேசுவாங்க. அது நமக்கு தெரிஞ்ச விஷயம் தானே அது.
ஓகே சார், மகாவிஷ்ணுவை பொறுத்த வரைக்கும் இன்னொரு அலிகேஷன் என்ன இருந்ததுன்னா, அவர் திமுகவை சார்ந்தவர்னு சொல்லிட்டு அன்பில் மகேஷோட மட்டும் இல்ல, அமைச்சர் மா சுப்பிரமணியன் கூட எடுத்திருக்காரு, மனோ தங்கராஜ் கூட எடுத்திருக்காரு, அதே மாதிரி லியோனி கூட போட்டோ எடுத்திருக்காரு. இப்படி எல்லா திமுக காரர்கள் கூடயும் அவர் போட்டோ எடுத்திருக்காரு அப்படின்ற ஒரு சிக்கலாவே இருக்கு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
நீங்கள் அந்த ரோட்டில் போகணுன்னு வச்சுங்க, இந்த முந்தியெல்லாம் இப்போ இல்லை, முந்தியெல்லாம் ரோட்டில் இந்த ஜோசியர் உட்காந்துருப்பாங்க, ஃபோட்டோவாக வச்சு பின்னாடி ரஜினிகாந்த், கமலஹாசன், எம்ஜிஆர், சிவாஜி எல்லாருக்கும் அவர் வந்து கூட நின்று ஃபோட்டோ எடுத்து எல்லாருக்கும் ஜோசியம் மாத மாதிரி ஃபோட்டோ மாட்டிக்குவாங்க. இந்த மாதிரி ஆட்களுக்கு முதலீடே இதுதான், இந்த ஃபோட்டோ தான் முதலீடு.
ஓகே,
இப்போ நீங்கள் வந்து நீங்கள் நாளை காலைல இருக்கீங்க, ஒரு அமைச்சர் ஒரு நிகழ்ச்சிக்கு வர்றாரு, ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிறேன்னு வச்சுங்க, வாங்கன்னு எடுத்துக்கிறாரு. அதை வந்து நீங்கள் பிரிண்ட் போட்டு வீட்டில் மாட்டிக்கலாம், எனக்கு அமைச்சர் மிக நெருக்கமானவர், இந்த அமைச்சர், அது இது பர்பஸாக எல்லா அமைச்சரோட நின்று ஃபோட்டோ எடுத்துக்கிறாப்புல. இவர்களுக்கு முதலீடு இதுதான். எனக்கு அந்த அமைச்சர் எனக்கு நெருக்கம், இந்த அமைச்சர் நெருக்கம், நான் எனக்கு அந்த இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குது, இந்த மாதிரி ஆட்களுக்கு இது ஃபோட்டோ எடுத்துக்கிறது தான் முதலீடே. ஆனால் இதை வந்து அரசாங்கம் இந்த மாதிரி ஆட்களை எப்படி உள்ளே வந்தார்? ஃபோட்டோ எடுத்தால் முதலீடு, கூட்டத்தோட கூட்டமாக யார் வேணாலும் ஃபோட்டோ எடுத்துக்கலாம். அவங்க ஒரு பள்ளிக்கல்வித்துறையில் இப்போ நீங்கள் அந்த இவனுக்கு உள்ளே பேச அலோவ் பண்ணுறதா இருந்தால் ஒரு டிஎம்ஓலேருந்து டிஸ்ட்ரிக்ட் எஜுகேஷன் டிஇஓலேருந்து ஆரம்பிக்கணும். DO permission கொடுக்கணும், அண்டர் செக்ரட்டரி பெர்மிஷன் கொடுக்கணும், அதுக்கு பிறகு அங்கே அந்த ஸ்கூல் ஹெட் மாஸ்டர் கொடுக்கணும். இதெல்லாம் தொடர்ந்து கொடுத்துட்டு இருக்காங்களே, இது அப்புறம் யார் இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குது பின்னாடி? நீங்களாம் நானாக போய் பேச முடியுமா ஒரு பள்ளிக்கூடத்தில்? அது அரசாங்க பள்ளியில், தனியார் பள்ளினா கூட தனியார் பள்ளியில் தான் ஏகப்பட்ட கூத்து நடக்குது. இப்போ இந்த இன்ஸ்டா இன்ஃப்ளூயன்சர்லாம் கூப்பிட்டு போய் நிகழ்ச்சி நடத்திட்டு இருக்காங்க.
இன்ஃப்ளூயன்சஸ்.
அதெல்லாம் ஒரு முறைப்படுத்துறதுக்கு அரசாங்கம் ஒரு கடுமையான சட்டம் கொண்டு வரணும். இந்த மாதிரியான ஆட்களை கொண்டு வந்து இப்போ நிகழ்ச்சி நடத்துறது, நிகழ்ச்சியே எனக்கு தேவையில்லைன்ற ஆசிரியர்களே ஒரு நாளைக்கு 8 மணி நேரம் 10 மணி நேரம் அந்த மாணவர்களோடு இருக்கிறாங்க. அதுக்கு நீங்கள் அவங்களுக்கு நீங்கள் ஒரு நல்ல ஒரு ஸ்பீச் இது கொடுக்கலாம், ட்ரைனிங் கொடுக்கலாம். ஒரு பள்ளியில் ஒரு 4-5 ஆசிரியர்களை தேர்ந்தெடுத்து அவங்கள வந்து ஒரு மோட்டிவேஷனல் ஸ்பீக்கராக அவங்க ட்ரெயின் பண்ணி அந்த ஆசிரியர்களை பள்ளியில் விட்டோம்னா அவங்க தொடர்ந்து பார்த்துக்குவாங்க. நீங்கள் இந்த மாதிரியான ஆட்களை இந்த மாதிரியான அறகுறையில் கூட்டு வந்து உள்ளே விட்டு பிரச்சனையாக இன்றைக்கி அரசாங்கத்துக்கு கெட்ட பேர், அது அமைச்சருக்கு கெட்ட பேர், ஒட்டுமொத்தமாக எல்லா கட்சிகளும் எதுக்குறாங்க பாஜகவை தவிர. அப்படிங்கும்போது இதை ரொம்ப தீவிரமாக கண்காணிக்கணும் அரசாங்கம்.
ஓகே சார், இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி தான் நீங்களும் நானும் ஒரு அரசு கல்லூரியிலேயோ அரசு பள்ளியிலையோ போய் பேச முடியாது. அப்படி இருக்கும்போது இது எந்த விதத்தில் வரையறை வைக்கிறாங்க? இவங்களை சூஸ் பண்ணுறோம், இவங்க மோட்டிவேஷனல் ஸ்பீச் கொடுக்கலாம் அப்படின்றத எந்த விதத்தில் வரையறை வைக்கிறாங்க?
இன்றைக்கி சோசியல் மீடியா நிறையா வந்துருச்சு. சோசியல் மீடியாவில் எவ்வளோ ஃபாலோவர்ஸ் இருக்கிறாங்க, இவர் பேச்சு எவ்வளோ பேர் ஃபாலோ பண்ணுறாங்க. இப்போ நீங்கள் திமுகவுக்கு ஆதரவாளர்னு வச்சுங்க, திமுக ஆதரவு பூரா உங்கள் வீடியோ ஃபாலோ பண்ணுவாங்க. நீங்கள் அதிமுக ஆதரவாளர்னா அதிமுக ஆட்கள் பூரா உங்களுக்கு ஃபாலோ பண்ணுவாங்க. பிஜேபி ஆட்கள்னா அதை அந்த ஃபாலோவர்ஸ் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, நீங்கள் ஒரு வீடியோ போட்டிங்கன்னா ஒவ்வொரு சேனலுக்குமே ஒரு செட் ஆஃப் ஆடியன்ஸ் ஆகிட்டாங்க. இப்போ பிஜேபியை திட்டி ஒரு சேனல் வீடியோ போடுறாருன்னா அதிமுக திமுக மற்ற ஆட்கள் ஃபுல்லாக அதை வந்து ஃபாலோ பண்ணுவாங்க, லைக் பண்ணுவாங்க, கமெண்ட் பண்ணுவாங்க. இதே பிஜேபி சைடில் இருக்க சேனலாக இருக்குன்னு வச்சுங்க, அங்கே திமுகவை திட்டி வீடியோ போட்டிங்கன்னா அந்த பக்கம் பூரா லைக்ஸ் வியூஸ் போகும். அப்போ அதை மட்டும் பார்த்துட்டு நீங்கள் வந்து அவங்க வந்து டேலண்டான ஆள், இவங்களுக்கு இவ்வளோ ஃபாலோவர்ஸ் இருக்கிறாங்க, இவங்களுக்கு இவ்வளோ வீடியோஸ் வருது, இவங்க வீடியோ இவ்வளோ பேர் ஷேர் பண்ணுறாங்கன்னு நம்ம அதை மட்டும் கணக்கீடாக எடுத்துக்கக்கூடாது. இதை வந்து பொது தளத்தில் நம்ம யோசிக்கணும். இவரை கூட்டு போய் ஒரு இடத்துல பேச வச்சோம்னா அதுக்கு என்ன பயன், என்ன நடக்கும் அப்படின்னு அதை யோசிக்கக்கூடிய இடத்துல இருக்கணும். இந்த மீடியா இப்போ சமீப காலமாக சோசியல் மீடியா வந்ததுலேருந்து இந்த மாதிரியான ஆட்கள் வந்து புத்திசலாக கிளம்பிட்டாங்க. பள்ளிகள் கல்லூரிகளில் இந்த மாதிரியான நிகழ்ச்சி நடத்துறதுக்கு முதல்ல அரசாங்கம் தடை பண்ணணும். இப்போ லேட்டஸ்ட்டாக என்ன நடக்குதுன்னா, திரைப்படத்தாருடைய பாடல் வெளியீட்டு விழா வந்து கல்லூரிகளில் நடத்துகிறாங்க. கல்லூரிகளில் நடத்திட்டு அன்றைக்கெலாம் ஒரு வீடியோ பார்த்தேன், ஒரு நடிகர் சொல்கிறாரு, இன்றைக்கி வந்து நிகழ்ச்சி நடந்துருச்சு, இன்றைக்கி நைட்டு 8 மணி வரைக்கும் ஆயிடுச்சு, நாளைக்கு வந்து கரஸ்பாண்டன்ட்டை கேட்குறேன் லீவ் விடுங்க அப்படின்னாரு. உடனே அவர் லீவுங்கிறார். ஒரு படத்தினுடைய ஆடியோ லான்ச் ஒரு கல்லூரியில் நடக்குது, நீங்கள் வந்து அதனால் நடிகர் வந்து லீவு விட சொல்கிறாரு. விளையாட்டாது, எத்தனை லட்சம் செலவழிச்சு அந்த குழந்தைய படிக்குது தனியார் கல்லூரிகளில், அதனுடைய ஒரு நாள் இது வந்து எவ்வளோ வேஸ்ட் ஆகுது. ஒரு ஆடியோ லான்ச்சுக்காக வந்து ஒரு பள்ளிக்கூட காலேஜ் லீவ் விட சொல்கிறீங்க நீங்கள். இதை எல்லாத்தையும் வந்து அரசாங்கம் வந்து நீங்கள் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் தான் சொல்லியிருக்காரு, இதை முறைப்படுத்துறதுக்கு ஒரு குழு போட போகிறோம், இந்த மாதிரியான விஷயங்கள் இனிமேல் கண்டிப்பாக நடக்கக்கூடாது, அவர் மீது கடுமையான நடவடிக்கை எடுப்போம் இருக்காரு. உண்மையிலேயே அது வந்து பாராட்டக்கூடிய விஷயம். ஏன்னா ஒரு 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 பிரச்சனைன்னு வர்றப்ப அதை முன்னாடி வந்து முதல்ல இருந்து அதை சரி செஞ்சுக்கிறோம் அப்படிங்கிறது தான் ஏற்றுக்கக்கூடிய விஷயமா இருக்குது. இனிமேல் வராமல் ரொம்ப தீவிரமாக கண்காணிக்கணும்.
ஓகே சார், இப்போ இன்னொரு அலிகேஷன்ஸ் வந்து இந்த பிரச்சனை கீழேயே வைக்கிறாங்க சமூக வலைதளங்களில், இது ஒரு விவாதமாகவே போயிட்டு இருக்கு. இன்னுமே அரசு உதவி பெறும் பள்ளிகளில், அதாவது கிறிஸ்தவர் சார்ந்த பள்ளிகளில் ஒரு ஃபாதரோ இல்லை சிஸ்டரோ வந்து இந்த மாதிரியான உரைகள் கொடுத்துட்டு தான் இருக்காங்க, அதை கண்டுக்காத நீங்கள் இதுக்கு மட்டும் ஏன் வர்றீங்க அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, உதவி பெறும் பள்ளிகளில் வந்து சிறுபான்மை பள்ளிகள், கிறிஸ்தவ பள்ளிகள், தெலுங்கு அசோசியேஷன் நடத்தக்கூடிய பள்ளிகள், அந்தந்த மாதிரி பள்ளிகள் நடத்துவாங்க. அப்போ என்ன நடந்ததுன்னா, நீங்கள் பொதுவாகவே எந்த பள்ளிகள்லையுமே வந்து எந்த மதம் சார்ந்த பிரச்சாரங்களும் செய்யக்கூடாதுங்கிறது தான் என்னுடைய விஷயம். அது வந்து பள்ளி நீங்கள் வந்து உங்களுடைய மதத்தை வந்து நீங்கள் வீட்டில் வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து வீட்டில் இருந்து சொல்லி தான் அனுப்புவாங்க. ஒரு பையனாக இருந்தால் வீட்டில் விபூதி வச்சு வருவான், முஸ்லீமாக இருந்தால் வீட்டில் இருந்து தொழுதுட்டு வருவான், கிறிஸ்துவனாக இருந்தால் வீட்டில் வந்து ப்ரேயர் பண்ணிட்டு வருவான். பள்ளிக்கூடம்ங்கிறது என்னது? நம்ம அறிவை வளர்த்துக்கக்கூடிய இடம். அங்கே மேக்ஸ் படிக்க போகிறோம், சயின்ஸ் படிக்க போகிறோம், நம்ம லாங்குவேஜ் படிச்சுக்கிற போகிறோம். இங்கே எந்த மதத்தினுடைய பிரச்சாரமும் நடக்கக்கூடாது. அது வந்து ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணணும் அரசாங்கம். அப்போ என்ன செய்யணும்னா, இதில் என்ன சிக்கல் வரும் அப்படின்னா, ஒரு சாரார் இதை தவறாக பயன்படுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இப்போ நீங்கள் வந்து என்ன செய்ய முடியும்? அது என்னன்னா, நீங்கள் அடையாளத்தை இப்போ யூனிஃபார்ம் போட்டிருக்காங்க, சிலர் வந்து ஹிஜாப் போட்டிருக்காங்க. இந்த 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 டைரக்ஷன் அப்படியே அங்கே போய் முடியும். அப்போ அதை வந்து அந்த அடையாளத்தை நீங்கள் ஏற்றுக்கிறீங்களா அப்படின்னு நான் சொல்கிறது வந்து பிரச்சாரங்கிற ஒரு சாமியாரையோ ஒரு சர்ச்சில் வந்து ஃபாதரையோ ஒரு முஸ்லீம் ஒரு மத குருமாரையோ கூட்டு வந்து ஒரு பள்ளிக்கூடங்களில் பிரச்சாரம் செய்வதுங்கிறது வந்து அது தவிர்க்கணும். ஒரு பள்ளி கிரவுண்டில் மற்ற லீவு நாட்களில் யாரோ நடத்துகிறாங்கன்னா அது வேறு விஷயம். பள்ளிக்கூடம் நடத்திட்டு இருக்கப்ப இது மாதிரியான விஷயங்களை செய்கிறது தவறான விஷயம்தான்.
இந்த மகாவிஷ்ணு அவர்களை பொறுத்தவரையும் ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்காரு. நான் சிறு வயதில் இருக்கும்போதே நான் பெருமாளின் அவதாரம் அப்படின்னு சொல்லிட்டு எங்க அம்மாட்ட வந்து ஒரு குடுகுடுப்புக்காரர் சொன்னாரு அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்றாரு. அடுத்த நித்யானந்தாவாக மாற ட்ரை பண்றாரா மகாவிஷ்ணு அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. ஏன்னா அந்த அறக்கட்டளை மூலமா உள்ள வர்றவங்களுக்கு 10,000 ரூபா 10,000 ரூபா அவங்க வந்து டொனேஷன் வாங்கி தான் உள்ள அலோவ் பண்றாங்க. இப்படித்தான் நிறைய பேர் முதல்ல நித்யானந்தால ஆரம்பிச்சு ஜக்கி வாசுதேவ்ல இருந்து எல்லாருமே இந்த மாதிரி வந்துகிட்டு இருக்காங்க. ஸோ இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அதே வழியில தான் போகிறாரு. பார்க்குறது என்ன இருக்குது, கண் கூட தெரியுது, அந்த வழியில தான் போகிறாரு. வெளிநாட்டு பயணம் போகிறாரு, அந்த ரூட்டை பிடிச்சிட்டாரு. அவருக்கு யாருக்கோ பெரிய பேக்ரவுண்ட் இருக்குது போல். அவருக்கு இந்த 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 ரூட்டை போட்டு கொடுத்துருக்காங்க. முதல்ல படம் எடுக்க போயிருக்கிறாரு, நடிக்க போயிருக்கிறாரு, அப்புறம் வந்து கலக்க போது யாரில் அட்டன் பண்ணியிருக்காரு. எதுவும் ஒர்க் அவுட் ஆகணும்னு ஆன்மீகம் தான் சரியான ஒரு வழின்னு தேர்ந்தெடுத்து அதை டிக்கெட்டை போடு, சம்பாதிக்க ஆரம்பிப்போம்ட்டு அந்த மாதிரி போயிருக்காரு. அவர் பேச்செல்லாம் பார்த்தா பயங்கரமாக இருக்குது. அவர் மிரட்டுற தோணியில் பேச்சு என்னன்னா மெய்மறந்து பேசல, ஒரு ஆணவம் தெரியுது அவர் பேச்சில். நான் தான், நான் சொல்கிறதான் நீ கேட்கணும் அப்படின்ற ஒரு ஆணவம் இருக்குது. ஒரு என்ன சொல்கிறது, ஒரு கட்டளை போடுற மாதிரி, நான் தான் அப்படின்ற மாதிரி. இது இந்த வீட்டில் இருக்கிற ஆட்களும் ஆரம்பத்தில் தம்பியெல்லாம் வந்து படிக்க வச்சிருந்தாங்கன்னா படிச்சுக்கிட்டு வேலைக்கு போயிருப்பார். இப்படி ஊர் ஊருக்கா போயிட்டு போய் சொல்லிக்கிட்டு தெரிய மாட்டார். இப்போ நம்ம இந்த பேசிகிட்டு இருக்க நேரத்தில் கூட ஒரு நியூஸ் வந்திருக்கு. மகாவிஷ்ணு வந்து ஆஸ்திரேலியாவில் ஒரு நிகழ்ச்சியில் இருக்கிறார்ன்றாரு. இது மக்கள் தான் விழிப்புணர்வாக இருக்கணும். உங்களுக்கு உங்களுடைய பிரச்சனையை சொல்வதற்கு மீடியேட்டர் எதுக்குன்ற, நீங்கள் என்ன கடவுளை வேணாலும் கும்பிடுங்க, உங்களுக்கும் உங்கள் பிரச்சனையை நீங்கள் கடவுள்கிட்ட தான் சொல்ல போகிறீங்க. உங்களுக்கும் கடவுளுக்குள்ள விஷயம், கடவுள் நம்பிக்கை இருக்கிறவர்களுக்கு, கடவுள் நம்பிக்கை இல்லாதவங்க அப்படின்னா இருந்துட்டு போகிறாங்க. எதுக்கு இந்த மாதிரியான மீடியேட்டர்? இப்போ என்ன நடந்துச்சுன்னா, இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் எங்கே வந்து நிற்குதுன்னா, இந்த சமூக வலைதளங்கள் வந்த பிறகு மனிதன் வந்து ஒவ்வொருத்தரும் தனித்தனி தீவாக மாறிட்டான். அவன் பேசுகிறத கேட்கறதுக்கு ஆள் இல்லை, அவன்கிட்ட பேசுறதுக்கு ஆள் இல்லை.
அப்போ இந்த மாதிரியான ஆட்கள் புதுசு புதுசாக வர்றாங்க. அதை நம்பி பின்னாடி கூட்டம் கூட்டம் ஆஸ்திரேலியாவில் வாழக்கூடிய தமிழர்கள் இன்னைக்கு இவனுடைய நிகழ்ச்சியை பார்க்குறதுக்கு எக்கச்சக்கமான பேர் போயிருக்கிறாங்க. அமெரிக்கன் ஆஸ்திரேலியன் டாலர்ஸில் பணத்தை கொண்டு போய் கொடுத்துருக்குறாங்க. அப்படிங்கும் போது மக்கள் மனிதர்கள் வந்து இன்றைக்கி தனித்தனி கூட்டு குடும்பம் செஞ்சு போச்சு, யார்ட்டையும் பேசுறது இல்லை, தனி தீவாக மாறிட்டோம். தன்னுடைய குறையில சொல்கிறதுக்கு தன்கிட்ட பேசுறதுக்கு ஒரு ஆள் வேணும் அப்படிங்கிறதுக்கு புதுசு புதுசாக புற்றிசல் மாதிரி இந்த மாதிரியான காளான்கள் முளைச்சிக்கிட்டே இருக்குது. மக்கள்லாம் தெளிவாக புரிஞ்சு நடந்துக்கணும்.
ஓகே சார், எங்களுக்காக நிறைய தகவல்கள் ஷேர் பண்ணீங்க. மிக்க நன்றி சார்.